பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம்.
பலவீனம் யாவும் போக்கும் வல்லோரே, பெலன் ஈந்து வலக்கரம் பிடிப்பீரே. ஆவியாத்மா சரீரத்தை படைக்கிறேன். சரணம் சரணம் சரணம், சரணம் சரணம் சரணம். இயேசுராஜனின் திருவடிக்கு சரணம் சரணம் சரணம். ஆத்மநாதரின் மலரடிக்கு சரணம் சரணம் சரணம்.
இந்த நாளுக்கென்று ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை யாத்ராகம புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 26வது வசனம். யாத்ராகமம் 15:26. நான் எகிப்தியருக்கு வரப்பண்ண வியாதிகளில் ஒன்றையும் உனக்கு வரப்பண்ணேன், நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்றார். ஆண்டவராகிய தேவன் இந்த வார்த்தையை சொல்லுகிறார். அதற்கு முந்தின சில வரிகளில் எழுதப்பட்டிருக்கிறது, ஆண்டவருடைய கற்பனைகளை, ஆண்டவருடைய கட்டளைகளை ஒழுங்காக நாம் கடைபிடிக்கும் பொழுது, அதற்கு கீழ்ப்படியும் பொழுது, அதன்படி நாம் நடக்கும் பொழுது, எகிப்தியருக்கு வரப்பண்ணின வியாதிகளில் ஒன்றையும் உனக்கு வரப்பண்ண மாட்டேன், நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்று இங்கே ஆண்டவர் சொல்லுகிறார். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. இயேசு வந்து திரளான ஜனங்களை கண்டு அவர்கள் மேல் மனதுருகி அவர்களில் வியாதியஸ்தர்களாய் இருந்தவர்களை சொஸ்தமாக்கினார் என்று இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு தம்மிடத்தில் வந்த திரளான ஜனங்களை கண்டு அவர்கள் மேல் மனதுருகுகிறார். அவர்களில் அநேகர் வியாதியஸ்தர்களாய் இருந்தார்கள். அவர்கள் எல்லாரையும் தொட்டு சுகப்படுத்தி அந்த வியாதியில் இருந்தவர்களுக்கு விடுதலை கொடுத்தார். இந்த காலை வேளையிலும் கூட அவர் நம்முடைய வியாதி பலவீனங்களை நம்மிடத்திலிருந்து முற்றிலுமாய் அகற்றி நம்மை குணமாக்க விரும்புகிற தேவன். ஆகவே தான் ஆண்டவர் சொன்னார், எகிப்தியருக்கு வரப்பண்ண எந்த வியாதியும் உனக்கு நான் வரப்பண்ண மாட்டேன். நீ என் கற்பனைகளை கை கொள்ளும் பொழுது, என்னுடைய கட்டளைகளின் மேல் நடக்கும் பொழுது முற்றிலுமாய் உன்னுடைய வியாதிகளை நான் குணமாக்குவேன், வரப்பண்ணவே மாட்டேன் என்று சொல்லுகிறார். நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்று. ஆகவே இந்த காலை வேளையில ஆண்டவருடைய கட்டளைகளுக்கு நாம் கீழ்ப்படியும் பொழுது, ஆண்டவர் சொல்லுகிறார், எந்த வியாதியும் உனக்கு வராது என்று சொல்லி, நான் உன் பரிகாரியாய் உன்னோடு கூட இருப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் 103ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் சொல்லுகிறது, அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து உன் நோய்களை எல்லாம் குணமாக்கி என்று இங்கே எழுதப்பட்டிருக்கு. ஆண்டவராகிய இயேசு நம்முடைய அக்கிரமங்கள் எல்லாவற்றையும் மன்னித்து விட்டார். நம்முடைய நோய்களை அவர் குணமாக்குகிறார். அவருடைய தழும்புகளிலிருந்து ஒரு வல்லமை புறப்பட்டு வருகிறது. அவர் சொல்லுகிறார், நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர், உன் பலவீனங்களை நான் ஏற்றுக்கொண்டேன், உன் நோய்களை நான் சுமந்தேன் என்று சொல்லுகிறார். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 8ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் சொல்லுகிறது, அவர்தாமே நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை சுமந்தார் என்று ஏசாயா தீர்க்கதரிசியினால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது என்று இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவராய் இயேசுதாமே நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு விட்டார், நம்முடைய நோய்களை சுமந்து விட்டார். நாம் அதை சுமக்க தேவையில்லை. அவருடைய தழும்புகளினால் நான் குணமாகிறோம் என்று ஏசாயா 53ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் சொல்லுகிறது. இந்த காலை வேளையில நம்முடைய பலவீனங்களை ஆண்டவர் ஏற்கனவே சிலுவையிலே சுமந்து விட்டார். நாம் சுகமாய் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஆகவே தான் வேதம் சொல்லுகிறது, பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்வது போல எல்லாவற்றிலும் நீ வாழ்ந்து சுகமாயிரு என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. 2 தீமோத்தேயுவின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் சொல்லுகிறது, நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து பிரசன்னமானதினாலே அந்த கிருபை இப்பொழுது வெளிப்படுத்தப்பட்டது. அவர் மரணத்தை பரிகரித்து ஜீவனையும் அழியாமையையும் சுவிசேஷத்தினாலே வெளியரங்கமாக்கினார் என்று வேதம் சொல்லுகிறது. அவர் ஜீவனையும் அழியாமையையும் நமக்காக ஆண்டவர் ஈவாக தந்திருக்கிறார். மரணத்தை அவர் பரிகரித்து விட்டார். எந்த மரணமும் நம்மை தொடப்போவது இல்லை. ஆண்டவராய் இயேசு நமக்காக அந்த மரணத்தை பரிகரித்து விட்டார். நம்முடைய நோய்களுக்கு அவர் பரிகாரம் செய்து விட்டார். நம்முடைய வியாதி பலவீனங்களை அவர் சிலுவையிலே ஏற்றுக்கொண்டார். அவருடைய தழும்புகளிலிருந்து ஒரு வல்லமை வந்து இந்த காலை வேளையில ஒவ்வொருவரையும் குணமாக்குகிறது. உங்கள் சரீரத்தில் இருக்கிற எந்த பலவீனமாயிருந்தாலும் இயேசு கிறிஸ்துவின் தழும்புகளினாலே இப்பொழுது அது சுகமாகிறது. அந்த பலவீனங்கள் உங்களை விட்டு விலகுகிறது. ஆண்டவர் சொல்லுகிறார், நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர், எந்த வியாதியும் உனக்கு வரப்பண்ண மாட்டேன் என்று சொல்லுகிறார். யாத்திராகமம் 23ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம் சொல்லுகிறது, அவர் உன் அப்பத்தையும் உன் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பார், வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன் என்று சொல்லுகிறார். ஆண்டவராகிய இயேசு உன் அப்பத்தையும் தண்ணீரையும் இன்றைக்கு ஆசீர்வதிக்கிறார். வியாதி உன்னிலிருந்து விலகி ஓடுகிறது. நீ எடுக்கிற ஆகாரத்தை குடிக்கிற தண்ணீரை அவர் ஆசீர்வதிக்கும் பொழுது வியாதி பலவீனங்கள் நம்மை விட்டு விலகி ஓடுகிறது. ஆகவே இந்த காலை வேளையில விசுவாசத்தோடு கூட அவர் எனக்காக எல்லாவற்றையும் செய்து முடித்து விட்டார், அவர் என் பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு விட்டார், என் நோய்களை அவர் சுமந்து விட்டார் என்று சொல்லி நான் விசுவாசத்தோடு அவரை நோக்கி பார்க்கும் பொழுது நம்முடைய சரீரத்தில் இருக்கிற எல்லா பலவீனங்களும் இப்பொழுதே நம்மை விட்டு மறைந்து ஓடும். ஆகவே இந்த காலை வேளையில உற்சாகமாய் நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். ஆண்டவருக்கு நன்றி சொல்லி இந்த வார்த்தையை அப்படியே நாம் பிடித்து கொள்வோம். அவர் எனக்கு பரிகாரம் செய்து விட்டார், இனி நான் ஒரு வியாதியோடு நாம் இருக்க வேண்டிய தேவையில்லை என்று சொல்லி ஆண்டவரை நன்றியோடு நாம் துதிப்போம். கர்த்தர் நம்மை பலப்படுத்துவார். நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரை, கிருபையானி கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் மறுபடியும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. நான் எகிப்தியருக்கு வரப்பண்ண வியாதிகளில் ஒன்றையும் உனக்கு வரப்பண்ணேன், நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்ற வார்த்தையை கொடுத்தீர். வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் என்ன பலவீனத்தோடு இருக்கிறார்கள், இந்த காலை வேளையில இயேசு கிறிஸ்துவின் தழும்புகளிலிருந்து வரக்கூடிய ஒரு வல்லமை அவருடைய பலவீனங்களை முற்றிலும் அவர்களை விட்டு விலக்கி அவர்களுக்கு பரிபூர்ண சுகத்தை கட்டளையிடுவீராக. நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்று சொன்னேன். எல்லா வியாதிகளையும் நீ சுமந்து விட்டீர், இப்பொழுதே குணமாக்கும் பரிபூர்ண விடுதலையை தாரும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.